கதாவ அனைவருக்கும் மணக்கம் நான் ஜாது எங்க சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்க ஊரை விட்டு பக்கத்து ஊரெல்லாம் வந்து நிற்கிற மாதிரி அப்போ வந்து பாத்துட்டு நேற்று நேற்றைய தினம் வந்து மூணு தின தினம் வந்து வீடியோ எதுவுமே போடலை அப்பா அப்பாண்ட பிறந்த நாள் வீடியோடயே ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டேனா கலை கொஞ்சம் அலுவல்கிறது அப்போ எங்களோட பர்சனலாக காய்க்கிறாங்களே தெரியுமே நம்ம என்னென்று சொல்லு நாங்கள் சொல்ல விரும்பலை அப்பங்களோட பர்சனல் காய்க்கிறார்கள் வந்து இவ்வளோங்க மென்னத்துக்கு ஆண்டி வந்தது வீடியோ போடாதுன்னு காரணங்கள் வந்து ஓரளவு தெரியுமேண்ணா அப்ப இன்றைய தினம் எங்க போக சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது ஒரு முக்கியமான விஷயமா வந்து போக போகுது நம்ம அதான் இந்த விஷயம் அதாவது வந்து நீண்ட நாட்டெல்லாம் நாங்கள் வந்து ஒரு வீடு வேணுமென்னு சொல்லி வீடியோ கூட போட்டிருக்கோம் அப்போ அதில் வந்து மிஸ்டர் வந்து சொல்லியிருந்தார் இப்போ அந்த வீடை போய் நீங்களுக்கு பாருங்க ஆனால் நாங்கள் வந்து எங்களோட வீட்டு நடந்தும் வரலாம் அப்படி கொஞ்சம் தூரம் தான் முந்த நாள் வந்து சுமன்மம் சொல்லியிருந்தார் வந்து இப்படி எங்கெண்ட ஊரை தாண்டி ஒரு பக்கத்து ஊர்ல வந்து ஒரு வீடு வந்து இருக்குது அப்போ அதை நீங்கள் வந்து பாருங்க அதை வந்து உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடுமான்னு சொல்லியிருந்தேன்மா அப்பா எந்த வீடுன்னு சொல்லி பார்த்தா இப்போ மாமா சொல்கிற குறிப்பை பார்த்தா எனக்கு அந்த வீடு வந்து விளங்கிட்டு அந்த இருக்கிற இடம் வந்து அதை வந்து என்னோடய படிக்க ஒரு படி இந்த ஸ்கூலும் வந்து பார்க்கலாம் இல்லை அப்பா கூட அம்மா வந்து நடந்து கொண்டே விடலாம் மாற்றி நாட்டியை கொண்டு இல்லைம்மா அப்போ அப்படி பக்கத்து விட அப்போ சுமன் மாமா சொல்லியிருந்தாலும் அப்போ இதை கொஞ்சம் போய் பாருங்கோ அப்போ இதுவாக இருந்தாலும் நான் வந்து பார்ப்பேன்னு சொல்லுவேன் என்னோட மாமாண்ட பொறுப்பில் இருக்கோன்னு தெரியல எனக்கு நான் வந்து பொறுப்பு தான் அப்படின்னா சொல்லி அங்கே சொல்லுங்க உட்காந்து பாருங்க வீட்டுன்னு சொல்லியிருந்தாங்க ஆனா அது வந்து எங்களை வீடு கிட்டியா தானே என்ன நாங்க வந்து இப்போ எங்களோட வீடு விக்கல அதை விட எங்களோட வீடு தான் பெரிய வீட்டுல வாழணும் ஆசைப்படல எங்களோட வீட்டுல

அப்போ என்ன வந்து சுமன் மாமா சொன்னதுக்காண்டி தான் நாங்க இந்த வீடு வீடை வந்து நாங்க பார்க்க போறோம் ஓகே அந்த வீடோ வந்து பார்ப்போம் எப்படி இருக்கு அம்மா வந்து ஓகேயா இல்லாட்டி எங்களை என்ன பொறுத்த வரைக்கும் அந்த எங்களுக்கு எல்லாமே வந்து பக்கத்துல எங்கிட்ட வீட கூட பார்க்கணும்னு சொன்னா டிப்பா பார்த்தா தெரியுமா அந்த தெரியுமா சரி ஓகே அப்ப இதை தான் ஒரு வீடியோ நாங்க பார்க்க பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலா புதுசா பார்க்கு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட்ட வீடியோ பாருங்க அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு இப்போ வாங்க வீடியோ கூட

ஒரே ஆமனகுரம் ஒரே பனைமரம் ஒரே தென்னை மரம் இல்ல பனை மரம் தான் நீங்க கூடுதலா இருக்க

அம்மா அந்த கூட வந்து சரி இந்த மாளிகை வரப்போகுது மன்னாலும் லைப் பண்ணலாம் தாராளமா நான் எடுத்துக்குறேன். பார்த்தா தெரியுமா அந்த வந்து துக்காண்ட அம்மாண்ட வீடு அந்த வயித்துல பாறம்போத அந்த அதுல எல்லாரும் நிக்குறாங்க. ஆந்து தெரியல போய் அது ஓடணும் இது வந்து அந்த ஜாயின் பண்ணி ஓ அந்த ஜாயின்

அண்ணா வந்து பாக்குற இல்லை தெரியும <laughs>

ஆட்டோன்னு ஒன்று ஒரு நாள் டயர் இருக்காது கதவு இல்லை டொய்லெட் இருக்கு கதவு இல்லை இது பதினோரு கோடி ரூபாய் மாறும் வெளிப்படுத்த

நல்ல ஐயா சாம்பிளுக்கு வந்து நாங்க பாத்துட்டு போவோம் என்னன்னு சொல்றேன் நாங்க குழந்தை பிள்ளைங்க குழந்த பிள்ளை கொண்டு வர வீடு அது வந்து பெரிய ஒரு வெட்டாந்திர காணி திருவான பத்தே கிலோ சின்ன ஒரு வீடு மாதிரி என்ன பின் பேரி இல்லாம அப்ப உண்மையாக இது இந்த வீடு வந்து எங்களுக்கு சேஃப்டி இல்லையா எங்க நாங்க கேட்டதுக்கு நாங்க ஏதோ அந்த சுமன் வந்து அப்படி சொன்னதுக்காண்டி சுமனுக்கு நம்ப என்னன்னு சொல்றது இப்ப வீட்ட வந்து வெளிப்பார்வைக்கு பார்க்க உண்மையில வந்து நல்ல தான் இருக்குது ஆனா உள்ள வந்து பாக்க ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேலையில இருக்கா அதை கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்ன பயந்த சுபா உங்களுக்கு கூடயோ கொஞ்சம் பயமா இருக்குண்ணா அதை பார்த்தீங்க அப்படி ஒரு நாளைக்கு எப்படி பத்து பயஞ்சு பாம்புகிட்ட வரலாம் இந்த காணிக்குள்ள வந்தேன் அவ்ள பாத்துதான் ஆனா இங்க வாழ்ந்தவங்க என்ன மாதிரி ஒருத்தர் என்ன மாதிரி ஒரு என்ன என்ன மாதிரி ஒரு படிச்ச பொடினு ஒருத்தன் ஒருத்தன் அடுத்த ஜீவாவோட படிச்சபடி தான் அடுத்த ரெண்டு பொம்பளை புள்ள இருந்த வீடு தான் இது வந்தேன் மூணு பேர் நாலு பேர் இருந்த வீடு வந்து இந்த வீடு அது அம்மா அப்பா அது வந்து இருந்து கொஞ்ச காலம் வாழ்ந்தவங்க ஆனா அந்த ஐயாவோட சொல்லியிருக்கிற வந்து இங்க வந்து இருக்கிறவங்க புள்ள ஆனா வந்து எதுவுமே நிரந்தரம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் தான் இவங்க கொஞ்சம் நாளைக்கு இருப்பாங்க கொஞ்சம் அவ்வளோ போடுவான் என்ன சொன்னா இந்த கொஞ்சம் ஏதோ ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு

నేను అది కూడా ఇక్కడే ఉంది. ఇక్కడ కూడా ఉంది. అబ్జో బైరింగ్ కుళ్ళకున తీడదు. ఏంటపా కొనుగో ఎన్నేనే. ఆయన ఇందమే లైటెన ఎదిరి పోయి క్లబ్ పెయి. య జింగ్ మార్తి. హ్ జింగ్ మార్తి. జింగ్ మా అందరియట ఉంది. విరామం. చలో. ఆ ఇప్పుడు మార్ములే. అరే సత్తా. నా ఇక్కడ ఆరేనే బర్తి ఉంది. అలానే బుదువా హం బుదువా. నా బర్తి బుదువా. అయ్యా బుడుంగయ్యా ఇదంతా బాటంతా నేనే వినమంతా అంటాడు.

இங்குன் இது இ சிக்கல் வந்து வயரிங் வந்து அப்படியே 다른Mmsem வடைகளுக்கு fulfillilàாக்பு படும Nawர் 8명이க்க்கு serge Compass சரumbledன் போBrien proverbially கண வேணம் வருக்கிirosையாக்rence kindergartenichte Litercoal ow Hear Chi jobu The apro 채 பிறந்ததுக்கு machu that offering Jeeda FREE henும் குடி OLED uwchyicketsเรிholder

சந்தோம் ஓட்டுமா சந்தோட்டம் அமைதியான சூழல் நல்ல விடங்கள் ஆனா எங்களுக்கு அந்த குழந்தை கொஞ்சம் வீடு கொஞ்சம் பிடிக்கல அதனால நாங்க வேற ஒரு இன்னொரு ட்ரை பண்ணுவோம் சரி அப்ப இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும் ஏதாவது ரொம்ப இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை நம்ம பிடிக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இன்னும் ஒரு புதிய விடியோ சந்திப்போம்